இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் நிறைய இனங்கள் இருக்குது. அதுலேருந்து யாரும் பார்த்தீங்கன்னா Nogai அந்த மாதிரி இருக்கிறாங்க. Nogai மக்கள் இப்படி தான் பார்த்தா இப்படி தான் இருப்பாங்க. இவங்க வந்து நிறைய பேர் முஸ்லீமாக தான் இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்க. சரி வாங்க, அவங்களோட பேசுவோம், அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், அவங்க தமிழ் பேச வைப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் பேர் முராத். நான் ரஷ்யாவுல இருக்கேன். என்னோட இனம் Nogai.
<laughs> எனக்கு.
Как, как? எனக்கு.
Мне. எனக்கு это означает мне.
Ага, எனக்கு.
Tamil.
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 Ага, Tamil.
எனக்கு தமிழ்.
பிடிக்கும். புடிக்கும்.
Ага, еще раз теперь давай заново.
பிடிக்கும். எனக்கு.
எனக்கு.
தமிழ்.
தமிழ்.
பிடிக்கும். பு д. Опять Да, புடிக்கும்.
Пу д. பிடிக்கும்.
Ага.
எனக்கு தமிழ் பிடிக்கும். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.